வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி மசால் இல்லாத சிக்கன் பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் சிக்கன், மிளகு, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, கறி மசால் பட்டை, கல்பாசி, அது போக நம்மளுக்கு இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அப்படியேவும் ரெண்டே ரெண்டு தக்காளி, புளிக்காத தயிர் ரெண்டு கப்பு. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க மசாலா எப்படி உருவாக்குறதுன்னு பார்த்துருவோம். இந்த பிரியாணி வந்து நம்மளுக்கு மசாலா இல்லாமல் நம்மளே மசாலா உருவாக்குறது தான், பார்த்துக்குங்க. எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு மக்களே. அடுத்து நம்ம துருவா போயிடலாம். நல்லா ஒரு சட்டியில் சட்டி காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றுறோம். எண்ணெய் நல்லா புரிஞ்சு வந்தோடனே இந்த சிக்கன் பிரியாணிக்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் தேவைப்படும். அதனால் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. அதை நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம், அதுதான் உடம்புக்கு நல்லது. அதனால் நல்லெண்ணெய் அதிகமாக எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. அப்படியே எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா புகை வரணும். சட்டி காஞ்சு நல்லா புகை வர்றப்ப நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயம் இருக்குது பார்த்திங்களா, அப்படியே போட்டு நல்லா பர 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 பரபரன்னு பொன்னிறமாக அப்படியே கோல்டன் கலரில் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறணும். நல்லா வறுத்துக்கணும். அப்படின்னா தான் இந்த வெங்காயம் பொன்னிறமாக வந்தால் தான் ஒரு மணமும் சுவையும் இருக்கும். அதனால் இந்த வெங்காயம் பொன்னிறம் வர்ற வரைக்கும் நம்மளை அந்த எண்ணெயிலே தர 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 தரன்னு வதக்கி எடுத்துடுறோம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக செய்ய வேண்டிய வேலை இது. அதனால் நல்லா பொறுமையாக பொன்னிறமாக வெங்காயத்தை நல்லா வறுத்து இருக்கணும். இப்போ பொன்னிறமாயிருச்சா, அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான மசால் பட்டை எல்லாம் எல்லாத்தையும் போட்டு, அதாவது கறி மசால் பட்டை, கிராம்பூ, அன்னாச்சி பூ, பிரியாணி இலை. ஏன்னா இது முதலே போட்டிருக்கலாம், போட்டால் அந்த மணம் வந்துக்கிட்டே இருக்கும். இது வெங்காயம் வதக்கினது போட்டோம்னா அந்த மணம் ஒரு வித்தியாசமான மணமாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இதையும் போட்டு நல்லா பிரட்டி எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கிராம்பூ, அன்னாச்சி பூ, மிளகு, கறி மசால் பட்டை அரைச்சி வச்சுருந்த மசாலா போடுறோம். இது நம்மளாக உருவாக்கின மசாலா போட்டு நல்லா கிண்டி விடுறோம். நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் இதில் அப்படியே நம்ம வெட்டி வச்சுருந்த சிக்கன் பீஸு அழகாக அப்படியே லெக் பீஸு எல்லாத்தையும் போட்டு நல்லா பரபரப்பரன்னு பிரட்டி அந்த எண்ணெய் அந்த மசாலையே போட்டு வேக வச்சு தேவையான அளவுக்கு உப்பு. இதில் நம்ம வேறு எந்த மசாலும் சேர்க்க போகிறதில்ல, நம்ம தயார் பண்ணி வச்ச மசாலா தான், வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதில் அப்படியே நல்லா பிரட்டி உருட்டி அந்த எல்லா பக்கமும் அந்த மசாலாவும் உப்பும் சேர்கிற அளவுக்கு பெரட்டி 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 மசாலெல்லாம் அதில் நல்லா வர்றப்ப கலர் மாறும். கலர் வந்து எப்படின்னா ஒரு வெளிர் கருப்பு நிறத்தில் வரும். அந்தளவுக்கு பெரட்டி வச்சு நம்ம அப்படியே அதை மூடி வச்சு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் சிம்மில் தான் வேக விடணும், ரொம்ப தீயில வேக விட்டுறக்கூடாது. அப்படியே போட்டு விட்டு அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் பெரட்டி பாருங்கள் மக்களே. நம்ம இப்போ இஞ்சி பே பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டு நல்லா ஒரு பெரட்டு, நல்லா பெரட்டியாச்சா? நல்லா பெரட்டி அப்படியேவும் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், அரிசி அரிசி நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிறணும். அதில் சீரகம், ஒரு பத்து பச்சை மிளகாய், வெட்டின ரெண்டு தக்காளி, இதெல்லாம் போட்டு ஊற வச்சு எடுத்து கழுவி ரெடியாக வச்சுக்கிறணும். அந்த சிக்கன் வந்துக்கிட்டு இருக்கப்ப நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிரை போட்டு அப்படியேவும் அதையும் ஒரு கிண்டு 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 பெரட்டி தயிர் எல்லா பக்கமும் பிடிக்கிற மாதிரி நல்லா பெரட்டி அந்த இதுலேயே வேறு எந்த தண்ணி சேர்க்காம அதுலேயே நல்லா கிண்டி வேக விட்டு வச்சிடணும். பார்த்திங்களா, தயிரை ஊற்றியாச்சு. தயிரை ஊற்றி அப்படியே பெரட்டி கசகசன்னு பெரிய ஒரு கரண்டியெல்லாம் போடக்கூடாது, ஏன்னா சிக்கன் வந்து நச நசன்னு போயிடும். பிறகு சிக்கனை தேடி எடுக்க முடியாது. ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த சிக்கன் பீஸுகளை நம்ம தனியாக எடுத்து வச்சிட்றோம். ஏன்னா இது மசாலே நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் அந்த சுவை அப்படியே அந்த சிக்கனில் அந்த மசால் சுவை அப்படியே இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அந்த சிக்கனை அதிலிருந்து எடுத்துடுறோம். எடுத்துட்டு அந்த எண்ணெயும் அந்த மசால் இருக்கு இல்லையா, நம்ம உருவாக்கி வச்ச மசால், அது வந்து மீந்து கொஞ்சம் இருக்கும். எண்ணெயோட அந்த தண்ணி சிக்கன் தண்ணியெல்லாம் வடிஞ்சு அது ஒரு சுவையாக இருக்கும். ஏன்னா இப்போ சிக்கன் இருக்கிற தண்ணியெல்லாம் அதில் இறங்கியிருக்கும், மசாலா கூட சேர்ந்து வெந்திருக்கும். அந்த மசாலாவுக்கும் நம்ம கொடுத்த இன்க்ரீடியன்ஸ் இருக்கு இல்லையா, தயிர், வெள்ளைப்பூடு, இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு எல்லாமே சேர்ந்து ஒரு கிரேவி மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம அந்த அரிசியை போட்டு அந்த இதுலேயே அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி அந்த எண்ணெய் எல்லா அரிசிக்கும் ஒவ்வொரு அரிசியிலையும் அந்த மசாலாவோட எண்ணெய் எல்லாமே நல்லா ஒட்டுற மாதிரி அந்த இதை வந்து மிதமான சூட்டில் பெரட்டி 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 வச்சுட்டு அதெல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் கிளியர் ஆனதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம வச்சுருந்த சிக்கன் எல்லாம் மேலாக அப்படியே வச்சு மேலே மூடிட்டு அப்படியே அந்த ஆவியில் வேக வச்சு எடுத்து போட்டோம்னு வைங்க. அப்படியே மசாலா இல்லாத மல்லிகைப்பூ மாதிரி பிரியாணி அருமையாக இருக்கும் பாருங்கள். சிக்கன் பீஸெல்லாம் அருமையாக வெந்து பஞ்சு மாதிரி இருக்குது. பாருங்க, அப்படி கையில் அமுக்குனால எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுபோக நம்ம வச்ச கிரேவி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அடித்தா பிளேட் பிளேட்டாக உள்ளே போகும் மக்களே. இதை ஒரு தடவை வீட்டில் தயார் பண்ணி பாருங்கள். அருமையான சுவையாக இருக்கும், மிகவும் பிடிச்ச மாதிரி இருக்கும். ரொம்பவும் எளிமையாக செய்ய வேண்டியது. கடைகளில் வாங்குகிற மசாலாவை தவிர்த்துட்டு நம்ம வீட்டில் தயார் பண்ணுற மசாலாவை பயன்படுத்தினோம்னா உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும் நண்பர்களே. வணக்கம்.